அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சக்தி தலங்களில் ரொம்ப பிரசித்தி பெற்றது சமயபுரம் மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. ஸ்ரீரங்கம் கோவிலுடைய மூலவரை போன்றே இந்த கோவிலில் சுதையினாலான சுயம்பு வடிவம் அமைந்திருக்கும். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களினுடைய ஆதிக்கங்களையும் தன்னுள்ள அடக்கி இருபத்தி ஏழு எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டை செய்து இந்த தலத்தில் மகா மாரியம்மனா அருள்பாலித்து வராங்க அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போய் நம்ம வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைவேறும். அந்த அம்மன் நம்ம கூடவே இருந்து அனைத்தையும் செயல்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு இந்த சமயபுரத்து மாரியம்மன் கோவிலில் உலகத்தில் எங்கும் நடக்காத ஒரு அதிசயம் நடக்குதுங்க. அதாவது அந்த அம்மனுடைய அருள் வேண்டும் அப்படின்னு சொன்னால் நாம தான் அந்த அம்மன் கிட்ட விரதம் இருந்து வழிபாடும் வேண்டுதல்களும் வச்சுக்குவோம். ஆனால் அம்மனே இருபத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மிக பெரும் ஒரு அதிசயமாகவும் பார்க்குறாங்க. அதில் குறிப்பாக சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு நாம் போகும்போது நம்ம வேண்டுதல்களை எப்படி நம்ம செய்யணும், அதே போல் நமக்கு இப்போ கோவிலுக்கு போக முடியல அந்த நேரத்தில் நம்ம வேண்டுதல் எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த ஒரு வீடியோவிலே நான் பின்னாடி சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது நம்ம வீட்டில் இருந்தே நம்ம எப்படி ஒரு காணிக்கையை எடுத்து வைக்கலாம், அது என்ன முறையில் நம்ம அந்த அம்மன் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய அந்த பரிகாரமானது நிறைய பேருக்கு நிறைவேறி இருக்குது. அதை பாருங்கள், கண்டிப்பாக அது நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சமயபுரத்து மாரியம்மனை போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நிறைய கஷ்டத்தில் இருக்கேன், அதுக்கு என்ன வழினே தெரியல அப்படின்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு சரியான முறையில் சொல்லப்படும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இருக்குது. நாம் சமயபுரத்து மாரியம்மன் பற்றி பார்க்கும்போது முக்கியமான விஷயமா இந்த கோவிலில் எப்போதுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் குறிப்பாக இந்த சித்திரை மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த பச்சை பட்டினி விரதத்தை காண்பதற்காக நிறைய பக்தர்கள் வருவாங்க. நீங்களும் சமீபத்தில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு குறிப்பிட்டு சமயபுரத்து மாரியம்மன் கோவிலில் நடக்காத அதிசயமே இல்லைன்னு சொல்லுவாங்க. இரவு நேரத்தில் இன்னைக்கும் அந்த அம்மன் உலா வந்து மக்களை காத்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம்.
இந்த விரதத்தை பற்றிய விவரம் பெரும்பாலும் நம்மள நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் இந்த பதிவை உங்களுக்காக கொடுக்குறேன். அதாவது இந்த அம்மன் பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு சொல்லி இருபத்தி எட்டு நாள் விரதம் இருப்பாங்க. இந்த விரதம் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை துவங்கும். இந்த பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நிறைவு பெறும். சமயபுரத்தில் வழக்கமாக அம்பாளுக்கு தினந்தோறும் ஆறு கால பூஜையில் ஆறு தளிகை நெய்வேத்தியமாக வைக்கப்படும். சமைத்த உணவுப் பொருட்களை தான் தளிகை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மார்ச் ஆறாம் தேதி முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை இந்த இருபத்தி எட்டு நாட்களும் அம்பாள் எதுவுமே சாப்பிடாம பட்டினியாக உலக மக்களுடைய நன்மைக்காக விரதம் இருப்பாங்க. இதைத்தான் நம்ம பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இருபத்தி எட்டு நாளும் அம்பாளுக்கு வெறும் இளநீர், பானகம், உப்பில்லாத நீர்மோர், துள்ளு மாவு, கரும்பு, பழ வகைகள் இவையெல்லாம் தான் நெய்வேத்தியமாக படைப்பாங்க. இந்த இருபத்தி எட்டு நாளும் வரக்கூடிய ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் பூச்சொரிதல் திருவிழா ரொம்ப விமர்சையாக நடக்குங்க. இந்த பூச்சொரிதல் திருவிழாவை காண்பதற்காகவே நிறைய மக்கள் அங்கே வந்து வழிபாடு செய்வாங்க. சாதாரணமாக இருக்கக்கூடிய நாட்களை காட்டிலும் இந்த நேரத்தில் நிறைய கூட்டம் வரும். இந்த கோவிலுக்கு நிறைய மக்கள் வெளி மாநிலங்களில் இருந்து கூட வந்து வழிபாடு செய்துட்டு போவாங்க. இந்த சமயபுரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சமயபுரத்தினுடைய தல வரலாறு கேட்கும்போதே நமக்கு மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அவையெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையிலையும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதற்காக சமயபுரத்து அம்மனை வேண்டிக் கொள்றீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். இதே போல் இந்த பூச்சொரிதல் விழாவில் மக்கள் பூக்களை கொண்டு போய் மாரியம்மனுக்காக கொடுப்பாங்க. அப்படி நாம் கொடுத்த அந்த பூவை மாரியம்மனுக்கு சூட்டும் போது நல்லது நடக்கும் என்பது மக்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்து வருது. இது நீண்ட கால நம்பிக்கை. மார்ச் மாதம் ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூன்று, முப்பது, ஏப்ரல் ஆறு இந்த ஐந்து தேதிகளில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலையும் பூச்சொரிதல் விழா நடக்குங்க. மேலும் இந்த சமயபுரத்து மாரியம்மன் நேரில் சென்று தரிசிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம்? வீட்டில் இருந்தபடியே இந்த அம்பாளோடு சேர்ந்து நாமும் இருபத்தி எட்டு நாள் விரதம் இருக்கலாங்க. அதாவது இந்த கோயிலுக்கு போகக்கூடிய எண்ணம் இருக்குது, ஆனால் என்னால் போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி இருபத்தி எட்டு நாள் வீட்டில் இருந்தே கூட வழிபாடு செய்யலாங்க. இந்த அம்பாளுடன் சேர்ந்து நீங்களும் விரதம் இருந்து வேண்டுதல் வைத்தா அந்த வேண்டுதல் இருபத்தி எட்டு நாட்களுக்குள்ள பலிக்கும் என்பது தாங்க நம்பிக்கை. இந்த விரதத்தை நீங்கள் மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் ஏற்கனவே இந்த விரதத்தை கடைபிடித்த அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய வீட்டில் சமயபுரம் மாரியம்மனுடைய திருவுருவ படம் இருக்குது அப்படின்னா அந்த திருவுருவ படத்திற்கு தினமும் வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் செய்துவிட வேண்டும். தினமும் காலை அல்லது மாலை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த மாரியம்மனுக்கு இளநீர், உப்பில்லாத நீர்மோர், துள்ளு மாவு, பல வகைகள் இப்படி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து கற்பூர ஆரத்தி காட்டலாங்க. மார்ச் ஒன்பதாம் தேதி விரதம் துவங்கி துவங்கக்கூடிய மு முதல் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். அன் அன்று ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை காணிக்கையாக அந்த மஞ்சள் துணியில் வைத்து முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த முடிச்ச உள்ளங்கையில் வைத்துக்கோங்க. உங்களுடைய வேண்டுதலை அந்த சமயபுரம் மாரியம்மன் கிட்ட சொல்லி இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அம்மன் பாதத்தில் வீட்டிலேயே வச்சுடுங்க. தினமும் அம்பாளுக்கு பூஜை செய்யும் போது அந்த பிரார்த்தனை உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதுபோல் இருபத்தி எட்டு நாளும் அம்பாளை நீங்கள் விடாமல் வழிபாடு செய்யலாம். முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டுமாவது அம்பாளுக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யலாங்க. இருபத்தி எட்டு நாள் தொடர்ந்து உணவு சாப்பிடாம விரதம் இருந்து இருப்பது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாதுங்க. அசைவம் சாப்பிடாம, வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டு, அடுத்தவங்கள அவதூறு பேசாமல், கோபப்படாமல், மனதை அமைதியாக வச்சுக்கிட்டு அம்மா அம்பாளை நினைத்து நாம் இந்த விரதத்தை இருக்கலாங்க. நாமும் நம்மளுடைய வீட்டில் இருந்தபடியே மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்கள் மனதில் நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்து ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சிங்களோ அந்த வேண்டுதல் நிறைவடைந்த பிறகு ஒரு நாள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போய் அம்பாளுக்கு மாலை வாங்கி கொடுத்து, பூக்கள் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து அந்த முடிச்ச அம்பாள் கோவில் உண்டியலில் செலுத்திடலாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக அது நிறைவேறும். அதனால் நீங்களும் இது போல் முயற்சி செய்து பாருங்கள். அதே போல் சமயபுரம் மாரியம்மன் திருவுருவ படம் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட நம்ம வீட்டில் எந்த மாரியம்மன் இருக்கிறாங்களோ அந்த மாரியம்மனுக்கு இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதுவும் சிறப்பு தான். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அதே போல் இருபத்தி எட்டு நாட்களுக்குள்ள பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள் வந்தது அப்படின்னா கூட அந்த நாட்களை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் விரதம் மேற்கொள்ளலாம். அதனால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. குறிப்பாக மாதவிடாய் நாட்களிலும் மனதில் அம்பாளை நினைத்து பிரார்த்தனை செய்வது தவறு கிடையாதுங்க. ஆனால் நம்ம காலகாலமாக இது போல் விஷயங்கள்லாம் கடைபிடித்துட்டு வருது தான். இருந்தாலும் இது வந்து இயற்கையாக நடக்கிறது. அதனால் நம்ம நினைத்து இந்த நேரத்தில் வேண்டுதல் வைக்கிறது, வழிபாடு செய்கிறது இவையெல்லாம் தப்பு கிடையாது. அதே போல் ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலமாக நாம் அனைவருடைய வீட்டிலும் இந்த சமயபுரம் மாரியம்மன் வந்து குடியேறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக சமயபுரம் மாரியம்மன் நாம் சொல்வதை காது கொடுத்து கேட்பாங்க. ஆயிரம் கண்ணுடையால் கண்டிப்பாக நமக்காக ஒரு கண் திறப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் நாம் வழிபாடு செய்கிறோம். அதே போல் இப்படி நீங்கள் ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து இருபத்தி எட்டு நாள் வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்படி சமயபுரத்து மாரியம்மன் பற்றி நம்ம நிறைய வீடியோக்களில் நம்ம இனிமேல் தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட இந்த பச்சை பட்டினி விரதம் முடியறதுக்குள்ளே உங்களால் ஒரு முறையாவது சமயபுரத்து மாரியம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க, அது மிக மிகவும் நல்லது. இப்படி நீங்கள் இப்போ சமீபத்தில் போயிருக்கீங்க அல்லது நீங்கள் போய் ரொம்ப வருஷம் ஆகுது அப்படின்னு சொன்னாலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சமயபுரத்து மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்காங்க, அதை பற்றியும் அதோடு நாம் என்ன மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளணும், நாம் எப்படி அந்த அம்மனுக்கு வேண்டுதல் வைக்கணும் அப்படிங்கிற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சமயபுரத்து மாரியம்மன் தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.